ஜெய் ஸ்ரீ சூரியநாராயணமூர்த்தி கி ஜெய். அன்னையின் அருளால் ஸ்ரீ சூரியநாராயண பகவானுடைய பெருமைகள் சிலவற்றை இந்த தமிழ் புத்தாண்டு நன்னாளிலே சிந்திப்போம். முதலிலே இன்று பிறந்திருக்கின்ற ஸ்ரீ குரோதி ஆண்டு எல்லோருக்கும் நலன்கள் பலவற்றை அள்ளித் தருகின்ற நன்னாளாக விளங்கட்டும் என்று எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தித்து அனைவரையும் வாழ்த்துகிறேன். இந்த வருஷப்பிறப்பு இப்போ எல்லாரும் ஜனவரி ஒன்று தான் வருஷப்பிறப்புன்னு நினச்சிட்ருக்காங்க. அது ஆங்கில காலண்டரை அனுசரித்து கொண்டாடப்படுவது. இயற்கையை அனுசரித்து, என்ன நம்முடைய விருப்பு வெறுப்புக்கள் அல்ல, சொந்த விருப்பு வெறுப்புகளுக்காக இல்லை, இயற்கையின் நிகழ்வுகளை நன்கு ஆராய்ந்தறிந்து அவற்றை அனுசரித்து மனித வாழ்வை அமைத்து கொண்டால் வாழ்க்கை சுகமாக இருக்கும் என்ற உண்மையை புரிந்து கொண்ட நம்முடைய முன்னோர்கள் வருஷப்பிறப்பு சூரியன் மேஷ ராசியில் பிரவேசிக்கின்ற இந்த நன்னாளைத்தான் வருஷப்பிறப்புன்னு வச்சிருக்காங்க. இதில் ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்குள்ள சில வேறுபாடுகள் இருக்கலாம். இப்போ போன வாரம் பாரதத்தில் சில பகுதிகளில் யுகாதின்னு கொண்டாடினாங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த நாமும் மற்ற சில மாநிலங்களில் உள்ளவர்களும் வருஷப்பிறப்பை கொண்டாடுகிறோம். கருத்து என்ன அப்படின்னா, சூரிய பகவானுடைய பொசிஷன் இருக்கக்கூடிய அந்த ஸ்தானமானது, அவர் அப்படியே இருக்கார். பூமி சூ தன்னையும் சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி சுற்றி வருகிறது. அப்படி சுற்றி வரும்பொழுது பூமியானது சூரியனுக்கு அருகிலோ அல்லது விலகியோ அல்லது நடுத்தரமாகவோ அமைந்திருக்கிறது. சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில் உள்ள தூரம் மாறுபடுகிறது. அதை பொறுத்து வெயில் சூரியனிடமிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த உஷ்ணத்தினுடைய அளவும் மாறுபடுகிறது. இதையெல்லாம் அனுசரித்து பருவ காலங்கள், சீசன்ஸ், இயற்கையின் பருவ காலங்கள் என்று நம்முடைய பெரியவர்கள் வைத்துள்ளார்கள்.
ரொம்ப நுணுக்கமாக ஆறு பருவ காலங்களாக வைத்துள்ளார்கள். ராசிகள் பன்னிரெண்டு, நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு. இவையெல்லாம் வானத்தில் அந்த நட்சத்திரங்கள் கோளங்கள் சஞ்சரிக்கக்கூடியதை வச்சு நம்முடைய பெரியோர்கள் கணக்கிட்டிருக்கிறார்கள். அதில் துவக்கமாக இருப்பது மேஷராசி, முடிவாக இருக்கக்கூடியது மீனராசி. இதெல்லாம் பஞ்சாங்கத்திலையும் ஜோசியத்திலையும் முக்கியமாக இருக்கும். இப்படி இது எந்த ராசியில் எங்கே எப்படி கிரகங்கள்லாம் இருக்குது, அந்த நிலைமைகள் என்ன, நம்முடைய வாழ்க்கையில் அவை எப்படி பாதிக்கும், இதையெல்லாம் ஒரு பெரிய விஞ்ஞானமாக ஆழ்ந்து கற்று வைத்திருக்கிறார்கள் நம்முடைய முன்னோர்கள். ஆனால் ஆதியில் ஜோசியம் பார்க்கறது, ஜோதிஷம் என்பது எப்படி வந்தது அப்படின்னா, யாகங்கள் பெரிய பெரிய பூஜைகள் நிகழ்த்துவதற்கு இயற்கையில் அனுகூலமாக இருக்கின்ற நல்ல நேரத்தை தெரிந்து கொள்வதற்காக இந்த ஜோசியம் பார்க்கறதுன்னு வச்சாங்க. அதிலேருந்து அப்படியே நம்முடைய வாழ்க்கையிலையும் நல்ல காரியங்கள் செய்வதற்கான நேரங்கள் இது என்று முகூர்த்தங்கள், சுப முகூர்த்தங்கள், துர்முகூர்த்தங்கள் இப்படியெல்லாம் பிரித்து பார்த்து இந்த நேரத்தில் நல்லது செய்யலாம், இந்த நேரத்தில் எது செய் நல்ல காரியம் செய்வதை, புது காரியங்களில் பிரவேசிப்பதை தவிர்த்து விடலாம், இப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். இதில் அறிவியல் பூர்வமான உண்மை இருக்கிறது. ஆனால் தொட்டதுக்கெல்லாம் இப்படி நம்ம ஜோசியம் பார்த்துட்டு இருக்கிறது சில சமயங்களில் செயல் வீரர்களுக்கு இடைஞ்சலாக இருக்கும், காரியத்துக்கு இடைஞ்சலாக இருக்குங்கிறதுனால பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, எதுக்கெடுத்தாலும் மீனமேஷம் பார்த்துட்டு இருக்காதேம்பாங்க. மீனமேஷங்கிறது என்ன? அப்படி சொல்லும் போதே அந்த ஜோதிஷ ஞானத்தை அவர்கள் காட்டுகிறார்கள். பனிரெண்டு ராசிகளிலே கடைசி ராசி மீனம், முதல் ராசி மேஷம். அந்த மேஷத்தில் சூரியன் பிரவேசிப்பது தான் இந்த சித்திர மாசம், சித்திர வருஷ பிறப்பு அப்படின்னு நாம் கொண்டாடுறோம். அதனால இயற்கையை அனுசரித்து வாழ்க்கையை அமைத்து கொள்வதுதான் விவேக்கியின் செயல், புத்திசாலித்தனம். நம்முடைய பண்டிகைகள் எல்லாமே இயற்கையின் நிகழ்ச்சிகளை அனுசரித்து தான் அமைஞ்சிருக்கும். அதிலும் குறிப்பாக இயற்கையோடு ஏய்ந்த தொழிலாகிய மனித குலத்தின் வளர்ச்சிக்கு தேவையானதாகிய விவசாயமும் அதில் சேர்ந்திருக்கும். அப்போ வான் வெளியிலே சஞ்சரிக்கும் கோள்களின் நிலை, பூமி என்கிற ஒரு கிரகத்திலே கோளத்திலே அந்த சூரியனுடைய வெளிச்சத்தை அனுசரித்து, மழைப்பொழிவை அனுசரித்து, காற்று, நிலம் இவற்றினுடைய தன்மைகளை அனுசரித்து பயிர் வளர்வதை குறித்தும் அதை அனுசரித்தும் நாம் நிகழ்ச்சிகள் ஒவ்வொன்றையும் வைத்திருக்கின்றோம். இதுக்கெல்லாம் ஏற்பத்தான் நம்முடைய வருஷத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய பண்டிகைகள் அமைந்திருக்கின்றன. அதனால் இப்போ இந்த சித்திர வருஷப்பரப்பு ஆரம்பிச்சிட்டா இனிமேல் வரிசையாக ஒவ்வொன்றும் அப்படியே வந்துடும். வைகாசி பௌர்ணமின்னு வடக்கெல்லாம் வந்து புத்த பூர்ணிமா, சித்ரா பௌர்ணமி தான் புத்த பூர்ணிமா. அவங்களுக்கு வடநாட்டில் அது வைகாசி பௌர்ணமி, புத்த பூர்ணிமா. அப்புறம் லக்ஷ்மி வழிபாடு, அதுக்கப்புறம் குரு பூர்ணிமா வரும் ஆனியில். ஆடியில் ஆடிப்பெருக்குன்னு நதிகளெல்லாம் வழிபடுவது ஆடிப்பெருக்கு. அப்புறம் வந்து கிருஷ்ண ஜெயந்தி, விநாயக சதுர்த்தி, இப்படி வரிசையாக இனிமேல் மாதத்துக்கு மினிமம் ஒரு ஃபங்க்ஷன் வந்துடும். ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒரு சிறப்பு. இப்படி ரொம்ப அழகாக காலக்கணிப்பு செய்து வைத்திருக்கிறார்கள் நம்முடைய பெரியவர்கள். அந்த வகையிலே இன்று ஸ்ரீ குரோதி ஆண்டு பிறந்திருக்கிறது. சென்ற ஆண்டு சோபகிருத்து, அதாவது ஒளியை செய்யக்கூடிய ஆண்டு. அதற்கு முன்னால் சுபகிருத்து, நலனை செய்யக்கூடிய ஆண்டு. ஆனால் இந்த வருஷம் குரோதின்னு பேருடையதாக இருக்குது. குரோதம்னா வெறுப்பு, கோபம், பகைமை உணர்ச்சி. அப்போ இந்த வருஷம் எப்படி இருக்கும்னா, ஒவ்வொரு வருஷத்துக்கான பலனை சொல்லக்கூடிய பாடல்கள் வெண்பா வடிவில் எழுதி வச்சிருக்காங்க பெரியவர்கள். அதில் இந்த வருஷத்துக்குள்ள பாட்டுக்கு என்ன பொருள்னா, மூர்க்கத்தனம், கோபம், திருட்டு, பகை, இயற்கை சீற்றம், அழிவு, பஞ்சம், புதிய நோய்கள் உருவாதல், இப்படிலாம் இருக்கும் அப்படின்னு போட்டிருக்கு. ஐயோ என்ன ஒரே எதிர்மறையாக சொல்கிறீங்களே அப்படின்னு பயப்பட வேண்டாம். வாழ்க்கையில் நலமும் கேடும் கலந்து கலந்து தான் இருக்கும். இதுகளுக்கு நடுவில் இறைவனை சார்ந்திருந்து தர்மத்தை கடைபிடிப்பவர்களுக்கு அந்த கேடுகளை வெல்வதற்கான வலிமை, வீரியம் உண்டாகும். அதுதான் நாம் இந்த புதிய வருஷ பிறப்பில் உணர்ந்து கொள்ள வேண்டிய, ஏற்றுக்கொள்ள வேண்டிய கருத்து. தர்மம் என்பது இயற்கையின் நியதி. நல்லது செய்தவங்க நல்லா இருப்பாங்க, கேடு செய்தவர்கள் அந்த கேட்டின் பலனிலிருந்து தப்பித்து கொள்ள முடியாது. இது இயற்கையின் நியதி. உப்பு தின்னவன் தண்ணி குடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி. அப்போது அவரவர் செயலுக்கு அவரவரே பொறுப்பு என்பது தான் இதனுடைய பொருள். அதனால நாம் தர்மத்தை அனுசரித்து இயற்கையை சார்ந்திருந்து இறைவனை வணங்கி நன்னெறியிலேயே செல்ல முயன்றால் கேடுகளை வெல்லுவது நமக்கு சாத்தியம் என்பதுதான் இந்த வருஷம் நமக்கு சொல்லுகின்ற செய்தி. அதனால குரோதி வருஷத்தின் ஸ்ரீ குரோதி, ஸ்ரீ சோபகிருத்து அப்படி ஸ்ரீ சேர்த்து தான் சொல்கிறது எல்லா வருஷத்துக்கும். எல்லா வருஷமுமே அருளும் திருவும் நிறைந்தது தான். நடுவில் நடுவில் என்ன இப்போ இந்த கூட்டு குழம்பு இதிலெல்லாம் மிளகா தாளிப்பாங்க, அப்படி அதுவும் ஒரு சுவை கூட்டுகிறது. அது மாதிரி இந்த கேடுகள் கொஞ்சம் கொஞ்சம் வரும் போகும். ஆனால் நலன் தான், பெருநலன் தான் இயற்கையின் திட்டம். அந்த இயற்கையின் திட்டத்தை அனுசரித்து நாம் நலனை மேலும் மேலும் பெறுவோம் என்று இந்த புத்தாண்டு தினத்திலே எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்களோடு இந்த நல்ல கருத்துக்களை நினைவுபடுத்தி இயற்கையினுடைய ஒரு கணம் கூட ஓய்வெடுத்து கொள்ளாமல் அவள் நிகழ்த்தி வருகின்ற அந்த அவளுடைய இயக்கத்தினுடைய அடையாளமாக ஸ்ரீ சூரிய நாராயணனுடைய பேரொளியும் பேராற்றலும் திகழ்கின்றன. அவரை ஆதித்ய ஹிருதயம் சொல்லி போற்றினோம். அருட்பாடல்கள் பாரதியாரும் மற்ற பக்தர்களும் சூரிய பகவான் மீது பாடிய பாடல்களை பாடினோம். ஸ்ரீ சூரிய நாராயண மந்திரத்தை சொல்லி துதித்தோம். காயத்ரியை சொல்லி துதித்தோம். அவனுடைய பெருமைகளை சற்று நினைத்தோம். அப்படி நாம் வழிபாடு செய்திருக்கின்றோம். காலமெல்லாம் இயன்ற அளவு இந்த வழிபாட்டை அந்தந்த சூழலுக்கேற்ப நாம் தொடர்வோம். இறை வழிபாடு, தர்மத்தை அனுசரித்தல், தைரியமாக வாழ்க்கையின் நலன்கேடுகளை சந்தித்தல், எது வந்தாலும் இறையருள் என்னை காப்பதில் தவறாது, தவறாது அந்த இறையருள் என்னை காத்தே தீரும் என்கின்ற நம்பிக்கையிலிருந்து பிசகாதிருப்போம். வாழ்வில் நமக்கு எல்லா நலன்களையும் இந்த ஸ்ரீ குரோதி ஆண்டும் கொண்டு வரும் என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை. ஜெய் ஸ்ரீ சூரியநாராயணமூர்த்திக்கு ஜெய்.